ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். எல்லா வீட்லேயும் ரொம்ப முக்கியமான, தேவையான, அன்பான, அரவணைப்பான, உண்மையான, பாசமான ஒரு உறவுன்னா அம்மா தான். நானும் ஒரு அம்மாவானதுக்கப்புறம் தான் அதோட அருமைலாம் தெரியுது. சின்ன குழந்தைங்கள்ல நான் என்ன சொல்கிறது, அது தெரியாது. நம்ம வளர்ந்து நம்மளுக்குன்னு ஒரு குழந்தைய வந்து நம்ம அம்மா ஆகும்போது தான் அதோட வலி வேதனையும் தெரியும். இவ்வளோ நாள் நம்ம அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்துருக்காங்கன்ட்டு. அந்த மாதிரி அன்னையர் தின வாழ்த்துக்கள் இன்றைக்கி எல்லாத்துக்கும். தியாகம் பண்ணுற ஒரே உறவு, நம்மளுக்காக நல்லது மட்டும் நினைக்கிற ஒரே ஒரு உறவு, ஒரே ஒரு ஜீவன்னா அது அம்மா அப்பா மட்டும்தான். நம்ம குழந்தை என்றைக்குமே கெட்டு போகக்கூடாது, நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க உண்மையான ஒரு நடமாடுற ஒரு தெய்வம். உலகத்துலேயே நம்ம தெய்வத்தை கண்ணால் நம்ம பார்க்க முடியாது, மனசார உணரலாம், ஆனால் கண்ணார நம்ம பார்க்க முடியாது. அப்படி பார்க்கக்கூடிய ஒரே ஒரு உயிர்னு பார்த்திங்கன்னா நம்ம அம்மா அப்பா தான். அதனால அன்னையர் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். எல்லாரும் அம்மாவை போற்றுங்க, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், அம்மாவுக்கு பிடிச்ச பொண்ணாக நடந்துக்கோங்க, பிடிச்ச பையனாக நடந்துக்கோங்க, அம்மாவை மதிக்க கற்றுக்கோங்க. இன்றைக்கி வந்து என் குழந்தைங்களுக்கு போட்டு அவங்க சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். எவ்வளோ பிடிச்ச சாப்பாடுனாலும் சரி, நான் இன்னும் பல்லு கூட விளக்கலை. அதனால என் பிள்ளைங்களுக்கு போட்டு, என் சின்ன பொண்ணு குளிக்க போயிருக்கா, பெரிய பொண்ணு பையனும் மட்டும் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி வந்து பிரியாணி, சில்லி சிக்கன், சிக்கன் குழம்பு, வெங்காய தயிர் இதெல்லாம் செஞ்சுருக்கேன். இதெல்லாம் செஞ்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து என் பையனுக்கு கொடுக்குறேன். எப்படி இருக்குன்னு சொல்லு சாய்மா. சூப்பராக இருக்குதுங்களாம்மா, நல்லா இருக்குதுன்னு சொல்லி சொன்னான். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குக்கரை கழுவ போட்டுடலாம். வேலையெல்லாம் கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிச்சாச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து அவ்வளோவா பிடிக்காது. மட்டனு எல்லாமே சாப்பிடுவாங்க, ஆனால் சிக்கன் பிடிக்காது. சரி என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு மட்டும் அரை கிலோ நெத்திலி மீன் ஒரு பாட்டி கொண்டு வந்திருந்தாங்க, எப்போவும் வர்ற பாட்டி. அதனால் அவங்ககிட்ட வாங்கி பாதி குழம்பு வச்சு பாதி பொரிச்சு வச்சுட்டேன். கொஞ்சம் பழைய சாப்பாடு இருக்குது, இது வந்து வெள்ளை சாப்பாடு அவருக்கு. அதனால் இன்றைக்கி அவ்வளோதான் சண்டே ஸ்பெஷல். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு வாழ்த்து சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.